லண்டனுக்கு வேலைக்கு வரணும், படிக்க வரணும்னு எப்படி ஒரு சில நபர்களுக்கு கனவுகள் இருக்கோ, அதே மாதிரி லண்டனில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிடணும், என்னோட பொருளை எப்படியாவது அங்கே ஏற்றுமதி பண்ணிடணும் அப்படின்னு சில பேர் தொடர்ந்து என்கிட்ட பேசிகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. அதாவது லண்டனில் பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சில கம்பெனியை வந்து நம்ம ஒரு ஃப்ரான்ச்சைஸ்லாம் எடுப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா? இப்போ நம்ம ஒரு நாட்டில் போயிட்டு நம்ம ஊரில் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறோம் அப்படின்னா அந்த முதலீடு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றது நமக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ தேவைப்படும் முதலீடு அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும், எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் அப்படின்ற ஐடியாலாம் இருக்கும் நமக்கு. இதே லண்டனில் வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு பண்ணி ஒரு கடையை எடுக்கணும், இல்லை ஒரு நிறுவனத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ தேவைப்படும். ரெண்டாவது என்னென்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் ஏற்றுமதியிலிருந்து பொருள் ஏற்றுமதியிலிருந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே பொருள் உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே உற்பத்தி பண்ண பொருளை வந்து கடையாக வச்சு விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொருளே வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் கொடுத்து விற்பனை பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஒரு பிஸ்னஸ்ன்றது ஒரு செயின் லிங்க் மாதிரி தொடர்ந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து போய்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது மாதிரியான வாய்ப்புகள் வந்து லண்டனில் இருக்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு எவ்வளோ குறைஞ்சபட்ச முதலீடு எவ்வளோ இருக்கும். ரெண்டாவது, இப்போ நான் ஒரு முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒருத்தரை நம்பி நான் பண்ணுவேன், இல்லை அந்த முதலீடு பண்ணிவிட்டு அந்த இடத்துல நானே உட்காந்து நான் நிர்வாகம் பண்ணுவேன். ஆனால் லண்டனில் இருக்க முதலீடு நான் பண்ணுறேன் அப்படின்னா யாரை நம்பி நான் வந்து முதலீடு பண்ணுறது? ரெண்டாவது, அந்த தொழிலை வந்து யார் அங்கே வந்து பார்த்துப்பா, எப்படி நம்பிக்கையாக நான் வந்து இந்த விஷயத்த பண்ணுறது? ஸோ இது மாதிரியான கேள்விகள்லாம் நமக்குள்ளே வந்து இருக்கும். ரெண்டாவது, என்னோட நிறுவனத்தை அங்கே தொடங்குறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த நிறுவனத்தை நான் தொடங்கினா அதோட சக்ஸஸ் ரேஷியோ எந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா முதலீடு போட்டு ஒரு தொழில் பண்ணுறதே லாபத்துக்காக தான் பண்ணுறோம். அப்போ அந்த லாபம் நமக்கு கிடைக்கணும்ல, அதுக்கான உத்தரவாதம் ஏதாவது இருக்கணும்ல. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் ஒரே வெப்சைட்டில் உங்கள் கேள்விக்கு எல்லா பதிலும் நான் கொடுக்க போகிறேன். நான் குறைஞ்சபட்சம் முதலீடு எவ்வளோ தேவைப்படும், என்னென்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள்லாம் இருக்குது, இந்த தொழிலை முதலீடு செய்வது மூலியமா என்னால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ஒரு நிறுவனத்தை ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது மூலியமா நான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அந்த ஃப்ரான்ச்சைஸில் முதலீடு பண்ணால் எந்த அளவுக்கு வந்து எனக்கு லாபம் கிடைக்கும், அந்த முதலீடு பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத என்டையர் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வெப்சைட்லேயே போகிறேன், நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்ன இது, டீ கடை இருக்கா, சமோசா கடை இருக்கா, பூ விற்கிறதுக்கு கடை இருக்கா, இது எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஸோ டெஃபினட்டாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது, முக்கியமாக முதலீடு அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 20 லட்சம் இருந்தாவே போதும் நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம். ஸோ அதுக்கப்புறம் அது கேட்கவே தேவையில்ல. அதுக்கப்புறம் அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரியான முதலீடுகள் தான். என்னென்ன முதலீடுகள் என்னென்ன துறையெல்லாம் இருக்குது, எதில் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, எந்த துறைக்கு முதலீடு பண்ணால் நம்ம வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நம்ம வர்றது மட்டும் இல்லாமல் என் கூட என்னோட குடும்பத்துடன் நான் எப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்றத கிறிஸ்டல் கிளியராக நம்ம வந்து பார்த்துருவோம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய லீடிங் இமிகிரேஷன் லாயர் நம்ம மீட் பண்ண போகிற ஒரு இன்டர்வியூ செஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்டர்வியூ கன்ஃபார்ம் தான். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும், சட்ட ரீதியான கேள்விகள் கேட்கணும், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கூட உங்களுக்கு கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அந்த கேள்வி கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். ரெண்டாவது, உங்களுக்கு இங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவையான என்டையர் செட்டப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் இன்டர்வியூலேயே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் அந்த கேள்வி வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மோதி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வழக்கமாக உங்ககிட்ட ஒரு கேட்குற விஷயம்தான், உதவி தான். தயவு செஞ்சு உங்களால் ஒரு செடியை வளர்த்த முடியல கூட பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க மரம் செடி கொடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க. ஸோ அதை வந்து கெட்டு போக, அதை அழுகாமல் அதை அழியாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறதுக்கு பண்ணுங்கள். பெரிய காடை நம்ம பாதுகாக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கொடி, ஒரு செடி, ஒரு மரத்தை பாதுகாத்தாவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம்தான். தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. Right, okay. இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு விருப்பம் இருக்குங்க. அதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு நாடுல வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு நினைப்போமோ அந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும்னு நினைப்போம். ஸோ அது மாதிரி இதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்திக்கிறது குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குல்ல. அதாவது வந்து ஒரு தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான விஷயங்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு முதலீடு பண்ணுறதுக்கு பணம் நமக்கு தேவைப்படும். அந்த தொழிலை பற்றி நமக்கு அடிப்படையான புரிதல், அறிதல் அப்படிலாம் இருக்கணும். நான் செஞ்சிருக்க தொழிலுக்கு வந்து எனக்கு தெரியும், அந்த தொழில் அங்கே பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் அந்த இடத்துல எப்படி அணுகுவாங்க, இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் ஹை ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியணும்ல. இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும். ஓகே, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ இந்த வெப்சைட் நான் காட்டுறேன், ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே கிடைச்சிரும். இந்த தகவலை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதும், பிஸ்னஸ் நீங்கள் தொடங்கிடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம லாயர் டீம்கிட்ட உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் இந்தியாவில் இருக்கேன், ஸ்ரீலங்காவில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன், எதுவும் கவலைப்பட தேவையில்லை. லண்டனில் இருக்கவங்க டேரெக்டாக மீட் பண்ணலாம். இந்தியாவில் ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க கூகுள் மீட் மூலியமாக அவரை கனெக்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வெப்சைட்டில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸ் என்டையர் டீட்டெயில்ஸும் இந்த ஒரு வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் ஒரு டீ ஷாப் ஓப்பன் பண்ணணும், காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், பிஸ்னஸை வந்து வாங்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தீர்வு கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட்டை நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக கோத்ரூ பண்ணிங்கனாவே போதும். ஸோ இவங்க பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நீங்கள் வந்து விற்கலாம், வாங்கலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸ் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரான்ச்சைஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம். இல்லை ஃப்ரான்ச்சைஸ் எடுத்ததை வந்து என்னால் வந்து பண்ண முடியல, நான் கொடுக்குறேன், அதை நான் வாங்கிக்கிறனால நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது புதுசாகவே ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம். எடுத்த ஃப்ரான்ச்சைஸை சேல்ஸ் பண்ணுறாங்க, ரீசேல் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதுவும் நம்ம வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும், என்னோட பிஸ்னஸ் இங்கே இருக்குது, நான் சேல்ஸ் பண்ணுறேன், நல்லா போகலை, இல்லை என்னால் பார்த்துக்க முடியல, எதுவாக இருந்தாலும் சரி, என்ன ரீசனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேல்ஸ் பண்ணால் அந்த சேல்ஸும் இங்கே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரிசோர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு இவங்க கொடுக்குறது வந்து பிஸ்னஸ் கைட் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க, ஆர்டிகல், ஃப்ரான்ச்சைஸ் கைடு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இங்கே, அதாவது லண்டனில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி, உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிற மூலியமா ஈஸியாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கொண்டு வர முடியும். அதுக்கு தேவையான உதவிகள் அப்படின்னா வந்து இங்கே சட்ட ரீதியான உதவிகள் தான் மெயினாக தேவைப்படும். அதுக்கான சப்போர்ட் வந்து நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். First point. ரெண்டாவது அக்கௌண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஏன்னா இங்கே ஆடிட்டர் உங்களுக்கு தேவைப்படுவாங்க ஒரு பிஸ்னஸுக்கு, அதுக்கான உதவிகளும் செய்யறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த டீம் எல்லாமே எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த கம்பெனியை வந்து பாருங்கள், எவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் லைக் இப்போ நீங்கள் இங்கே வந்து ஒரு கேர் ஹோமே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து வாங்கலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணலாம், ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து எனக்கு வந்து இந்த ஃபுட் ட்ரக் மாதிரியான ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் இங்கே வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமான வாய்ப்புகளும் இங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஒரு பார்பர் ஷாப் வைக்கணும், வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா? இப்போ நான் எனக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியும், இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னா இந்த சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சு போயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் பார்க்கும்போது நம்ம என்னென்ன பிஸ்னஸ் நமக்கு தெரியுமோ, இல்லை எந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம பார்ப்போம், அப்பா இதுன்னு இவ்வளோ சூப்பராக பண்ணிட்டாங்களே, இது மாதிரியான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா, அதெல்லாம் கிடைக்கும். நான் எனக்கு வந்து வெளிநாட்டில் ஒரு நிறுவனம், என்னோட நிறுவனத்தை அங்கே வந்து நிறுவனம், என்னோட ப்ராடக்ட் அங்கே வந்து கொடுக்கணும் அப்படின்னு பல பேர் நினச்சிருப்பீங்களா, அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல்டில் இருந்தாலும் அந்த துறைக்கான வாய்ப்புகள் இங்கே வந்து இருக்கு, கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. இதுக்கு எந்த மாதிரியான உதவி தேவைப்பட்டாலும் எங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பொறுமையாக நிதானமாக பாருங்கள். என்ன வேலைவாய்ப்பு, அதாவது வேலைவாய்ப்பு கிடையாது, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் இங்கேயே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். பொறுமையாக நிதானமாக பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் மாதிரி போயிட்டே இருக்கும். அதில் பல வெர்டிகல் வந்து இருக்கும். ஸோ அதை ஒவ்வொன்றா பாருங்கள். அதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, எந்த ஃபீல்டு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ அமௌண்ட் இதில் காட்டுற அமௌண்ட்டில் உங்களுக்கு எந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி எந்த டவுட் வந்தாலும் கேளுங்க. ஸோ இது வந்து uk.businessforsale.com அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து கொடுத்துட்றேன்.
நினச்சிருப்பீங்களா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு, இந்த வழி தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கு 25 லட்சம் 30 லட்சம் கொடுத்து வந்ததுக்கு பேசாமல் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட நான் வந்திருப்பேனே, இது தெரியாமல் போச்சு அப்படின்னு நினைப்பீங்களா? கவலை வேணாம், அட்லீஸ்ட் இப்பயாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. எந்த உதவியாக இருந்தாலும் எங்கள் டீமை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து தேவையான தகவல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல்லே எல்லாமே கொடுத்துட்றேன், கீழே லிங்க்கு கொடுத்துட்றேன். இது போக நீங்கள் ஃப்ரீயாக பேசணும்னா கூகுள் மீட் இருக்குது. தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் நம்ம வந்து பேசணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டிங் புக் பண்ணி தான் பேசி ஆகணும். அதை தெளிவாக நான் சொல்லிட்டேன் நான். ஸோ எந்த வாய்ப்பு உங்களுக்கு பயன்படுத்தணும்னு விருப்பம் இருக்கோ அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் கன்சல்டிங் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் நிச்சயமாக அதுக்கான நீங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் பே பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். நார்மல் கன்சல்டிங் மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு லீகல் அட்வைஸ் எல்லாமே நம்ம எடுத்து தான் பண்ணி ஆகணும். அதனால ஸோ நான் கன்சல்ட் டீம்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் டீம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கான கன்சல்டிங் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கன்சல்டிங் எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன். நான் என்ன முடியுமோ அந்த விஷயத்தை நான் முடியும்னு சொல்லிட்டேன், என்ன முடியாதோ அதை முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் எந்த விஷயத்தை உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நான் சொன்ன விஷயம் எல்லாமே புரிஞ்சிருக்கும். இந்த வாய்ப்பை தெளிவாக பயன்படுத்திக்கிங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த உதவியாக இருந்தாலும் எங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.